வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். பேட்டர்ன்ஸ்லாம் முப்பதுலேருந்து நாற்பத்தி நாலு வரையும் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க இன்ஸ்டாகிராம் ஐடி மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யூடியூப் சேனல் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என் சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் போட்டுடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திட்டீங்கன்னா இதே மாதிரி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே வந்து சேரும். அதே மாதிரி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கடையில் ஷேர் பண்ணி விடுங்க. இது நாள் வரையிலும் த்ரீ டாட் மட்டும் தான் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இது இல்லையா, பிரின்சஸ் கட் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குற கஸ்டமர்ஸ் அதிகம். உங்களுக்குலாம் நெக்ஸ்ட் பேட்சில் நான் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ பிரின்சஸ் கட்லேயும் ஒரு சாம்பிளுக்கு ஒரு செட் எடுத்து வச்சிருக்கேன். இதுதான் பிரின்சஸ் கட்டு. உங்களுக்கு வேணுங்கிறவங்க உங்க சைஸை சொல்லி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா வுட்டில் ரெடி பண்ண பேட்டர்ன், தண்ணி பட்டாலும் ஊறாது, டேமேஜ் ஆகாது. ஒன்ஸ் நீங்க காசு போட்டு வாங்கும்போது அப்படியே லைஃபுக்கும் கிடக்கும், குழந்தைங்க கையில போனாலும் டேமேஜ் ஆகாது. அந்த அளவுக்கு ஒர்த்தபிளான பேட்டர்ன். நிறைய கஸ்டமர்ஸ் எனக்கு ஃபீட்பேக் கொடுக்குறீங்க, கால் பண்ணி ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குக்கா, ஃபர்ஸ்ட் டைம் தச்சு பார்த்தேன் கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னு சொல்ற கஸ்டமர்ஸ் அதிகம். ரொம்ப ஹாப்பி தான். இருந்தாலும் வந்து ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்ஸ்லையோ நீங்கள் உங்கள் பதிவை நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் பார்க்குற புதுசாக வாங்க போகிற கஸ்டமர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பார்த்து கரெக்டான இடத்துல தான் நம்ம காசு போடுறோங்கிற திருப்தி கஸ்டமர்ஸுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ஸில் கொடுங்க. ஃபீ கால் பண்ணி சொல்கிறதும் எனக்கு ஹாப்பி தான். அதே மாதிரி இந்த இந்த கஸ்டமர்ஸ்க்குலாம் நிறைய கஸ்டமர்ஸ்க்கு போய் சேரணும், வாங்கின கஸ்டமர்ஸும் புதுசாக வேறு சைஸு சொல்லி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நான் வந்து கிளியரன்ஸ் ஸ்டாக் சேல்ஸ்னு ஆஃபர் போட்டிருக்கேன். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்கிற வரையில மட்டும்தான். ஸோ வாங்காதவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. Thank you.